ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. ஓம் முருகா ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, சதா சர்வ காலமும் என்னுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டு, என்னுடைய பெயரை உச்சரித்து கொண்டு, என்னையே நினைத்து கொண்டு, என்னுடைய பாதத்தை சரணடைந்த உன்னை நான் கவனித்து கொண்டு தான் இருக்கின்றேன். என் செல்லமே, உன்னுடைய மனதில் இருக்கும் கவலைகளும் வருத்தங்களும் தீர்ந்த பாடில்லை. ஆழ் மனதில் இருக்கும் கவலையிலிருந்து வெளிவர முடியாமல் நீ படும் துயரத்தை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். என் குழந்தையே, மனம் வலித்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் உன்னை நான் பார்த்து கொண்டு மட்டும்தான் இருக்கின்றேன் என்று நீ நினைக்கிறாயா? உரசாமல் தங்கத்தை பட்டை தீட்ட முடியாது. நெருப்பில் போடாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதுபோலத்தான் நல்லவர்கள் சோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள், ஆனால் விழுந்து விட மாட்டார்கள். என் செல்லமே, இத்தனை காலம் உனக்கு சோதனை காலமாகவே இருந்தது. ஆனால் ஒரு நாளும் ஒருபோதும் என் பிள்ளை நீ விழுந்துவிட மாட்டாய். என் பிள்ளையே, சோதனை காலம் அனைத்தும் முடிவேறும் காலம் வந்துவிட்டது. உன்னுடைய கர்ம வினைகள் அனைத்தையும் கடந்து விட்டாய். புதியதோர் வாழ்வில் நீ அடியெடுத்து வைக்கப் போகிறாய். போராட்டமே வாழ்க்கையாக இருக்கும் என்னுடைய பிள்ளைக்கு இப்போது என்னுடைய சத்திய வாக்கினை கூறுகிறேன், கேள் என் செல்லமே. மாற்றங்கள் இப்போது வேண்டுமானாலும் தோன்றலாம். உன் வாழ்க்கையில் நீ நினைத்து பார்க்க முடியாத அதிசயங்கள் நடக்கத்தான் போகிறது. ஆனந்தமும் நிறைந்த நிம்மதியையும் நீ அடையத்தான் போகின்றாய். ஆம் செல்லமே, உன்னுடைய மனதில் துளியும் சந்தேகம் இல்லாமல் நீ இருந்தாயானால் இந்த நாள் முடிவில் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த நிகழ்வை, அந்த அதிசயத்தை உன் வாழ்வில் நான் நிகழ்த்தி காட்டுவேன் என் தங்கமே. இப்போது நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை நீ முழுமையாக நம்பு என் செல்லமே. இந்நாள் முடிவிற்குள் உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு நிரந்தரமான தீர்வை காண்பாய். குழப்பங்கள் எல்லாம் தெளிவு பெறும். அமைதியான நிம்மதியான வாழ்க்கையை நீ பெறப்போகிறாய். எல்லாம் மாறும், விரைவில் மாறும் என் தங்கமே. உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். எப்போதும் நீ கலங்காதே, நீ நன்றாகத்தான் இருப்பாய். என்னை மீறி உனக்கு எதுவும் நடக்காது. நீ சோர்ந்து போகாமல் உற்சாகமாக இரு. உனக்கு நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நீ பாக்கியசாலி. இந்த அற்புதமான நன்னாளில் நீ வேண்டியது உனக்கு வந்துள்ளது. விரைந்து வந்து நிறைவாக பெற்றுக்கொள். இன்று முதலே நிறைவான வாழ்வை நிச்சயமாக நீ வாழப்போகிறாய் என் தங்கமே. இப்போது இந்த நொடி துயரத்தை தருவது எப்போதும் உன்னுடைய நிலை அல்ல. அது உன்னுடைய தன்னம்பிக்கை குறைத்த தன்மை, அதாவது அவநம்பிக்கை என்று தெரிந்து கொள். உன்னால் இங்கு அனைத்தும் முடியும். உன்னால் முடியாது என்று எதுவும் இல்லை. சோதனைகள் தரும் இறைவன் கூட அதை உன்னால் தாங்க முடியுமா உன்னால் எதிர்கொள்ள முடியுமா, வென்று விடுவாயா என்று பார்த்துத்தான் தருகிறார். உன்னால் முடியாத விஷயங்களை, உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாத வேதனைகளை இறைவன் ஒரு நாளும் உனக்கு தருவதில்லை. நீதான் உன்னால் முடியாது என்று சோர்ந்து போய் உட்கார்ந்து இருக்கிறாய். உயிர் போனாலும் தானாக போகட்டும், இருக்கும் வரை தொடர்ந்து போராடு. தோற்று விடாதே, தோய்ந்து விடாதே, கோழையாக அழுது புலம்பாதே. நான் எப்பொழுதும் கூறுவது போன்று நீ இப்பொழுது இருக்கும் நிலை நிரந்தரமல்ல. இந்த மனித வாழ்வில் சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நடக்கும். ஒரு நாள் நடந்த நிகழ்வு மற்றொரு முறை நடக்காது. நடந்து போனதை கடந்து போனதைத்தான் அப்படித்தான் சந்திக்கும் இந்த துக்கமும் துயரமும். இதை நீ கடந்து போய்விட்டால் மறுமுறை இதை நீ சந்திக்க மாட்டாய். உன் வாழ்க்கையில் இந்த ஒரு முறை மட்டுமே இப்படியான கடினமான பாதையை நீ கடந்து செல்ல வேண்டும். என் கண்மணியே, இன்னும் கொஞ்ச நேரம், கொஞ்ச தூரம் மட்டும்தான். இறக்கி வைக்க இன்னும் கொஞ்ச அவகாசம்தான் இருக்கிறது. அதற்குள் அவசரப்பட்டு விட்டு கொடுத்து விடாதே. எத்தனை துன்பங்கள் நீ சந்தித்தாலும் நீயும் பாக்கியசாலியே. எப்படி என்றால் சோதனையை சகித்து கொள்பவன் பாக்கியசாலிதான். ஏனென்றால் சோதனை காலத்தில் நான் அவனோடு நிற்பேன். பிரச்சனைகளை எதிர்கொள்ள போராட தயாராகுபவன் பாக்கியவான். யுத்த களத்தில் அவன் சார்பாக நானே நிற்பேன். வாழ்க்கையில் இழிவுபடும் நேரத்தில் சகித்து கொள்ளும் தன்மையை கொண்ட நீ பாக்கியசாலிதான். இப்பொழுது புரிகிறதா நீ பட்ட அவமானங்களும் கஷ்டங்களும் வீண் போகவில்லை என்று? எல்லாம் இனிய நாளாக உன் கணக்கில் சேர்த்து வைக்கப்படும். பொறு. பொறுமையும் அமைதியும் சகிப்புத்தன்மையும் உள்ள அனைவரும் பாக்கியசாலிதான். அவரவர்களுக்கான பாக்கியங்களை அவரவர்கள் சேர்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த வாழ்க்கை சில சமயங்களில் நீ விரும்பியதை தருவதில்லை. காரணம் நீ அதற்கான தகுதியானவன் என்பதற்கு இல்லை. அதைவிட சிறந்த ஒன்றிற்கு நீ தகுதியானவன் என்பதற்காகத்தான். அல்லது அதைவிட மேலானது உனக்காக காத்து கொண்டிருக்கலாம். ஒரு முறை இந்த அப்பாவிடம் நீ வந்துவிட்டால் உன்னை நான் இறுக பற்றிக் கொள்வேன் என் செல்லமே, என் அன்பு குழந்தையே. நீ சிந்திய கண்ணீர், நீ பட்ட துன்பங்கள், உன் வலி வேதனை இங்கு சில மனிதர்களுக்கு சிரிப்பாக இருக்கலாம். ஆனால் உன் அப்பாவிற்கு தெரியும் அது என்ன வேதனை என்று. முதலில் நீ எல்லாவற்றையும் எல்லோரிடமும் பகிர்ந்து கொள்வதை நிறுத்து. ஏனென்றால் இங்கு எல்லோரும் உன்னை போல இல்லையே. இங்கு ஒரு சிலருக்கு உன்னுடைய வேதனைகள் சந்தோஷமாக கூட இருக்கலாம். ஒரு சிலர் உன்னுடைய சூழ்நிலையை இன்னும் சிக்கலாக கூட ஏற்படுத்தலாம். உனக்கு உன்னுடைய சிக்கலுக்கான ஆறுதலை சொல்வது போன்று சொல்லிவிட்டு மனதிற்குள் சந்தோஷமும் படலாம். அதற்காக யாரையும் நம்ப வேண்டாம், எல்லோரும் வஞ்சகர்கள் என்று அர்த்தமில்லை. யாரை நம்ப வேண்டும் என்று சற்று நிதானமாக யோசித்து நம்பிக்கை வை.
எல்லோரிடத்திலும் எல்லாவற்றையும் பகிர்வதை நிறுத்து. அதனால் எந்த பயனும் ஏற்படாது. அவரவர் வாழ்க்கையில் அவரவர்க்கு ஆயிரம் பிரச்சனைகள். உன் பிரச்சனைகளை புரிந்து கொண்டு உன்னை வழி நடத்துவதற்கு யாருக்கும் நேரமும் இல்லை, விருப்பமும் இல்லை. அதிகபட்சமாக கண்ணீர் சிந்தவும் பிரார்த்தனை செய்யவும் சில மனிதர்கள் இவ்வுலகில் உண்டு. ஆனால் வெகு சிலரே உன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முன் வருவார்கள். அவர்களிடம் மட்டும் உன் பிரச்சனைகளை பகிர்ந்து கொள் என் செல்லமே. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.